ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பிரம்மா_தாமஸகுணமாகும். நீ ரஜோகுணம் கொண்டு சிருஷ்டிகர்த்தாவாக பிரம்மாவை சொல்லுகிறீர், அதுவும் சரியாகும். அது எப்படியென்றால், ரஜோகுணமாயிருக்கின்ற மனமாகிய விஷ்ணு சுக்கிலமாகும். அந்த சுக்கிலத்தை கொண்டாகும் அகங்காரமாயிருக்கின்ற பிரம்மா சிருஷ்டிக்கின்றது. அது எவ்விதம் என்பதற்கு உதாரணம், வாளினால் ராமன் வாழையை வெட்டினான் என்கிற வாசகத்தில் ஒரு காலும் வாள் ராமனாவதில்லை. வாள் என்று சொல்லுவது ஒரு பொருளாகும், வாழை என்று சொல்லுவதும் ஒரு பொருளாகும். வாழை என்கிற பொருளை வாள் என்கிற பொருளை கொண்டு ராமன் வெட்டியதாகும். வாள் என்றும் வாழை என்றும் உள்ள பொருள்கள் இல்லை என்றால் வெட்டுகின்ற தொழிலில்லை. இப்படியேதான் ரஜோகுணம் என்று சொல்லுகிற விஷ்ணுவென்கிற சுக்கிலம் ஒரு பொருளாகும். அந்த சுக்கிலமாயிருக்கின்ற பொருளை கொண்டாகும் சிருஷ்டிகள். அந்த பொருள் இல்லை என்றால் சிருஷ்டி இல்லை. சிருஷ்டிக்கின்றது அகங்காரமாயிருக்கின்ற பிரம்மாவாகும். அந்த அகங்காரம் இல்லை என்றால் சம்யோகம் என்கிற புணர்ச்சி இல்லை. அந்த அகங்காரம் உண்டாய் இருந்தும் மனம் இல்லையானால் சம்யோகம் என்கிற புணர்ச்சி உண்டாவதில்லை. மனமாகிய சுக்கிலம் நிமித்தம் அகங்காரமாயிருக்கின்ற பிரம்மா சம்யோகமாகின்ற தொழிலினால் மேற்சொன்ன ரஜோகுணமாயிருக்கின்ற சுக்கிலத்தை கொண்டு சிருஷ்டிக்கின்றது. இதனால்தான் ரஜோகுணம் கொண்டு பிரம்மா சிருஷ்டிக்கிறதென்று சொல்லுகின்றது. ஆகையினால் பிரம்மா ரஜோகுணம் அன்று தாமச குணமாகும். ஆத்ம வணக்கம்.